அப்போ அந்த ஒரு கண்ணால் மனிதன் பார்க்க ஆரம்பித்தது அதுதான் ஒற்றை கண் பார்வை. எது? இந்த மெட்டீரியலிஸ்டிக் சிந்தனை, இந்த பொருள் முதவாதம், அதாவது வெறும் பணம் தான் பிரதானம் அப்படிங்கிற அந்த தத்துவமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து தான் தொடங்கப்பட்டுச்சு. எங்கே அந்த இங்கே இங்கிலாண்டுடைய அந்த டாமினேஷனுக்கு அப்புறம் தான் அதெல்லாமே தொடங்கப்பட்டுச்சு. ஸோ அங்கேருந்து தான் நம்ம சீக்வன்ஸ் கொண்டு வரோம். ஏன்னா 1000 வருஷத்தை நம்ம ஸ்கிப் பண்ணுறோம். ரசூல்லாட்டிருந்து 1000 வருஷத்தை ஸ்கிப் பண்ணிவிட்டு இதுதான் ஃபஸ்ட்டு மெசேஜுங்கிறோம். குகைவாசிகள் தான் தொடக்கம்ங்கிறோம். ஏன் தொடக்கங்கிறோம்னா தஜ்ஜாலோட கனெக்ட் பண்ணும்போது அங்கேருந்து தான் ஸ்டார்ட் பண்ண வேண்டியது வருது. இது நம்பர் 1. ரெண்டாவது காலகட்டம் என்ன அப்படின்னா தோட்டக்காரர்களுடைய படிப்பினை. ஒரு ஏழை தோட்டக்காரர், ஒரு பணக்கார தோட்டக்காரர். பணக்கார தோட்டக்காரர் என்ன பண்ணுறாரு? சேலஞ்ச் பண்ணுறாரு. அதாவது அந்த தோட்டத்தை உன்னுடைய தோட்டத்தை விட என்னதுதான் பெருசு அப்படின்னு சொல்லிட்டு பெருமையாக அடிக்கிற பேசுகிறார். அப்போது அந்த ஏழை தோட்டக்காரர் என்ன பண்ணுறாரு? உனக்கு நான் பாடம் புகட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற காசெல்லாம் பார்த்து இல்லைன்னா பெங்களூர் லோனை போட்டு அதை விட பெரிய தோட்டமாக ஒன்று வாங்கி அவன் 5 ஏக்கருக்கு விவசாயம் பண்ணால் இவர் 50 ஏக்கருக்கு விவசாயம் பண்ணி இந்தா பார் உன்னைய தோக்கடிச்சிட்டேன்னு பண்ணல. அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா அவர் அதை பண்ணல, அவர் அட்வைஸ் பண்ணுறாரு, நீ இதை வச்சு பெருமை அடிச்சிட்டு இருக்கிற, ஆனால் இது பெருமை அடிக்கிற மெட்டீரியலே கிடையாதுப்பா, இதை வச்சு பெருமை அடிக்கக்கூடாது அப்படின்னு. சமீபத்தில் ஒரு தமிழ் தேசியம் பேசக்கூடியவர் சரவணன் பரமானந்தம் இருக்கார்ல, அவருடைய ஃப்ரெண்டு ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு போஸ்ட் போட்டிருந்தார், சூப்பராக போட்டிருந்தார். கல்வினா எது தெரியுமா? அவர் சொல்கிறார், எப்படி பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி என்னை வந்து தூண்டி விடுது இல்லை, அது கல்வி இல்லை. எனக்கு பணம் தேவையில்லைன்னு கற்றுக் கொடுக்குது பாரு, அதுதான் கல்விங்கிற. எனக்கு எதுக்குற காசு? காசு சும்மா லைட்டாக இருந்தால் போதும். காசு பின்னாடி ஓட வைக்கிறது கற்றுக் கொடுக்கறதுக்கு பேர் கல்வி இல்லை. காசு பின்னாடி ஓடக்கூடாதுன்னு கற்றுக் கொடுக்கறதுக்கு பேர் தான் கல்விங்கிற. அப்போ இந்த இடத்துல உலகமே இந்த தோட்டக்காரர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே வெள்ளைக்காரங்க தான். இந்த தோட்டக்காரன் பெருமை அடிக்கிறான், எங்கள் ஏரோப்ளைனை பார், எங்கள் ஏர்போர்ட்டை பார், எங்கள் தொலைத்தொடர்புக்கு பார், என்னுடைய கப்பலை பார், நான் பார், நான் விட்ட ட்ரெயினை பார், நான் விட்ட பஸ்ஸை பார், நான் கண்டுபிடிச்ச ஏசியை பார், கரண்ட்டை பார், அதை பார், இதை பாருன்னு அவன் பெருமை அடிக்கும்போது அந்த நேரத்தில் வந்து ஏழை தோட்டக்காரர் அவங்கக்கிட்ட இதெல்லாம் எதுவுமே இல்லை, ஆனால் சேலஞ்ச் பண்ணுறாங்க, இதெல்லாம் வேஸ்ட்டு, இதெல்லாம் இருக்கும் அவங்ககிட்ட நிம்மதி இருக்கா அப்படின்னு. யார் அதெல்லாம் சேலஞ்ச் பண்ணால்? அல்லாமா இக்பால், மௌலானா மௌதூதி, இஸ்ரார் அகமது, இவங்கெல்லாம் வந்து இந்த வெள்ளைக்காரர்களுடைய அந்த தோட்டத்தை பார்த்து வாயை பொழக்கலை. அந்த தோட்டத்தில் ஒரு வேலை வேணும்னு சொல்லிட்டு அவங்க தேடி போகலை. இது என்னடா இத்து போன தோட்டம், புக்கு அவங்க லிட்ரேச்சர் எழுதி குவிச்சாங்க. அந்த வெள்ளையர்களுடைய அந்த இதில் என்னென்ன கோளாறு இருக்குது, இதெல்லாம் ஒரு வாழ்க்கைன்னு நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க, இதுக்கு பேர் வாழ்க்கையா? தண்ணி அடிச்சுட்டு நிம்மதியாக உன்னால் நிம்மதியாக தூங்க முடியுமா? இதெல்லாம் சேலஞ்ச் பண்ணாங்க அவங்க. அவங்களுடைய அந்த புக்கை எடுத்து பாருங்கள், லிட்ரேச்சரில் அவங்க வந்து அக்குவேர் ஆணிவேரா கேபிட்டலிசம்ம, கம்யூனிசம்ம, டெமோக்ரஸியை எல்லாத்துலேயுமே இருக்கக்கூடிய கோலா உலகம் அதை நோக்கி ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இன்றைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கும் என்னங்கிறோம், அமெரிக்கா மாதிரி நம்மளால் பண்ண முடியுமா, அமெரிக்கா மாதிரி நம்மளால் பண்ண முடியுமா? நம்ம என்ன சொல்கிறோம், அமெரிக்கா நம்மளை பார்த்து கற்றுக்குங்கன்னு சொல்லி அந்த தோட்டக்காரர் வந்து சவால் விடுறார்.
அப்போது இந்த மாதிரி இந்த லெவல் 2ல் அந்த உம்மத்து என்ன ஆயிருச்சு? குகையில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இல்லை, இப்போ தோட்டக்காரன் ஃபேஸ் டு ஃபேஸ் பேசக்கூடிய நிலைமைக்கு மாறுவான் அப்படிங்கிறது அல்லாஹ் சொல்கிற மெசேஜ். அது நடந்துச்சா இல்லையா? இப்போ இன்றைக்கி நம்ம இருக்கிறது கிட்டத்தட்ட லெவல் 2ல் தான் இருக்கிறோம். லெவல் 2லேருந்து லெவல் 3 அப்படி ஷிஃப்ட் ஆகிட்டு இருக்குது உலகம். இப்போ இன்றைக்கும் வந்து பேசுவதற்கான வாய்ப்புகள் சில பகுதிகள். ஆனால் அந்த 80s 90s உலகம் பூரா இருந்திருக்கு. துபாயில் மாநாடு நடத்தப்படுது, இஸ்லாமிய சிஸ்டத்தை கொண்டு வருவதற்கான மாநாடு 9 நாள் நடத்தப்படுது துபாயில் 1980களில். இஸ்ரார் அகமது நடத்துகிறார், 9 நாள் பேசுகிறார், டெய்லி 2.5 மணி நேரம் மகரிபுக்கு அப்புறம் தொடர்ச்சியாக பேசுகிறார். அப்போ இன்றைக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, புரியுதா இல்லையா? அப்போ அந்த காலகட்டம் அவ்வளோ இருந்திருக்குது. மௌலானா மௌதூதி ஹரமில் நின்றுக்கிட்டு பேசுகிறார், பயான் பேசுகிறார். குத்துபாத்தே ஹரமைன்னு சொல்லிட்டு புக் இருக்குது. ஹரமில் நின்றுட்டு பேசுகிறார். என்ன சொல்கிறார்? இதெல்லாம் தப்பாக இருக்குங்கிறார். இது வந்து அதுக்காக உருவாக்கப்பட்ட கட்டடம் கிடையாது. எது காபாங்கிறது நீங்கள் வச்சு பொழைச்சிக்கிறதுக்காக நடத்தப்பட்ட கட்டடம் கிடையாது. இது வந்து நீங்கள் இதை வச்சு மாந்திரிகம் பண்ணி ஏதோ அந்த முசாவர் அப்படிம்பாங்க, என்ன சொல்கிறதுன்னா பூசாரிகளாக காபாவுக்கு வந்து நீங்கள் பூசாரிகளாக உட்காந்துக்கிட்டு சேவகம் பண்ணிட்டு இந்த ஹஜ்ஜு இங்கே இப்போ இந்த சஃபா மருவானா எது அந்த டூரிஸ்ட்டு கைடுகளாக மாறி இங்கே தான் மொட்டை அடிக்கணும், இங்கே தான் கல் எறியணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேலை செய்கிறதுக்காக நீங்கள் உருவாக்கப்பட்டது இருக்குது. அப்போ எந்த இடத்துல நின்று அவங்கெல்லாம் துணிச்சலாக பேசியிருக்கிறாங்க. இப்போ அதுக்கான ஒரு காலகட்டம். அப்போ இந்த தோட்டக்காரர்களுடைய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது. ஏன்னா எல்லாத்த விட பெரிய அடிமைத்தனம் எது தெரியும்? அடிமைத்தனம் எதுன்னா அவனுடைய சிந்தனையை வந்து நாம் உள்வாங்குறோம் பாருங்க, அதுதான் அடிமைத்தனம். நம்மளை விட அவன் பெட்டர்னு ஒத்துக்கிறோம் பாருங்க. ஒத்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் தோத்துட்டீங்கன்னு அர்த்தம். அடங்கி இருக்கிறதுக்கு பேர் அடிமைத்தனம் இல்லை. ஒருத்தன் நம்மளை வந்து அடங்கி இருக்கிறான், நம்மளை மிரட்டி கத்தி நம்மளை வந்து ஒரு கன் பாயிண்டில் வந்து நம்மளை வந்து ஆட்டு வைக்கிறான்னு வச்சுங்க, இது அடிமைத்தனம் இல்லை. நம்ம அவனுக்கு வந்து சப்மிட் பண்ணிட்டோம். சப்மிட் பண்ணி நீ தான் சிறந்தவன்னு ஒத்துக்கிட்டோம், உன்னுடைய கல்ச்சர் தான் சிறந்ததுன்னு ஒத்துக்கிட்டீங்கன்னு வைங்க, இது முழுமையான அடிமைத்தனம். இன்னைக்கு இந்த உம்மத்துடைய பொசிஷனில் மெஜாரிட்டி இன்னைக்கு என்ன ஆகி போச்சு? ஒத்துக்கிட்டாங்க. சிஸ்டம் எது, எந்த சிஸ்டம் பெஸ்ட்டுங்கிறாங்க. இன்னைக்கு உலகம் கண்டுபிடிச்சி வச்சிருக்கக்கூடிய இந்த சிஸ்டம் தான் பெஸ்ட்டுன்னு சொல்லி இன்னைக்கு பெரும்பான்மையான கூட்டம் ஒத்துக்குச்சு. தீன் இன்னைக்கு என்ன ஆகி போச்சு? அஜ்னபியாக தான் இன்னைக்கு போயிருச்சு. இன்னைக்கு அதான் சொல்கிறேன், மற்றவங்களாம் விடுங்க, ஒரு காமன் மேனு போயிட்டார், ஒரு மிஸ்டர்லாம் போயிட்டாருன்னா பிரச்சனை இல்லை, முல்லாவும் போயிட்டார். மிஸ்டர் போனதே ஒரு பிரச்சனை கிடையாது. ஏன்னா மிஸ்டர் படித்ததே அவர் டை கட்டிட்டு தான் படித்தார். அவர் மிஸ்டராகவே வாழ்ந்தார், மிஸ்டராகவே இருந்தார். மிஸ்டர்கள்லாம் போயிட்டாங்க, பிரச்சனை இல்லை. இப்போ முல்லாக்கள் போனது பிரச்சனை. முல்லாக்களும் இன்றைக்கி என்ன ஆயிடுச்சு? கவுந்துட்டாங்க. இன்னைக்கு சமீபத்தில் போட்டாங்கல்ல மாநாடு, இங்கே மாநாடு போட்டாங்க. அதில் என்ன சொல்லிட்டாங்க? நமக்குன்னு ஒரு வாழ்க்கை நெறி ரசூல்லா கற்றுக் கொடுத்துருக்காங்கன்னு சொன்னாங்களா? என்ன சொன்னாங்க? எதை காப்பாற்றுறோன்னாங்க, எதை பாதுகாக்கணுங்கிறாங்க. முடிஞ்சுதா? அப்போ நீங்கள் இனி வந்து தோத்துட்டீங்க, சிந்தனை ரீதியாக நீங்கள் அவுட்டு. இனி வந்து இந்த உம்மத்துக்கிட்ட இருந்து எந்த ஒரு பிரச்சனையும் அவங்களுக்கு கிடையவே கிடையாது. டோட்டலாக அப்படி சஜிதால் அப்படியே டோட்டலாக போயிருச்சு. அப்போ ஆனால் இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க விடலை. யார்? இந்த தோட்டக்காரர்கள், இந்த ஏழை தோட்டக்காரர்கள் யார்? மௌலானா மௌதூதி சம்பாதிக்கிறவங்க 5000 ரூபா சம்பாரிச்சுட்டு 10,000 ரூபா சம்பாரிச்சு போட்டு இப்படி இருந்துட்டு பேசின லெக்சர்ஸில் யூரோப்பில் போய் பேசியிருக்காங்க. யூரோப்பில் போய் அவங்களுடைய கல்ச்சரில் என்னென்ன கோளாறு இருக்குது, உங்கள்கிட்ட ஃபேமிலி சிஸ்டம் கிடையாது, உலகம் உங்கள்கிட்ட ரன் ஆகாது, இன்னும் கொஞ்ச நாளில் நீங்கள் நாசமாக போவீங்கன்னு சொல்லிட்டு வந்தாங்க. அல்லாமா இக்பால்லாம் கவிதை எழுதியிருக்காங்க. கவிதையெல்லாம் மனப்பாடம் இல்லை, அந்த கவிதையில் எழுதுறாரு, உங்களுடைய கத்தியை கொண்டு நீங்களே தற்கொலை செய்து கொள்வீர்கள், இந்த கலாச்சாரம் உங்களுடைய கத்தியை கொண்டு நீங்களே தற்கொலை பண்ணிக்குவீங்க, இது வேற யாரும் அழிக்க வேண்டிய தேவையில்லை, இந்த கலாச்சாரமே நிற்காதுங்கிறாங்க. இப்போ இன்னைக்கு உலகம் பூரா யூரோப்பில் வெஸ்ட்ல எல்லாம் என்ன பொசிஷனு, நொந்து போய் தான் உட்காந்துட்டு இருக்காங்க. ஏதோ போதையில் ஓடுது, இந்த கேட்ஜெட்ஸுடைய அந்த மயக்கத்தில் ஓடுது, புதுசு புதுசாக ஐஃபோன் வந்துட்டு இருக்கு, ஒரு டேப் வருது, அதில் ஓடிட்டு இருக்குது, டெக்னாலஜியில் ஓடுது, என்டர்டெயின்மெண்ட்டில் ஓடிட்டு இருக்கு. அதை நிறுத்தினாங்கன்னா முடிஞ்சு போச்சு, கொலாப்ஸ் ஆயிரும். இப்போ இதில் தோட்டம்ங்கும்போது இன்னொரு கூடுதல் தகவல், யூரோப்பு வந்து தமிழ் பொக்கிஷத்தில் விக்கி இருக்கார்ல, அவர் ஒரு வீடியோ பேசிட்டு இருந்தார். அப்போ அந்த இதில் வந்து அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூரோப் என்ன சொல்லுதாமா, யூரோப் இருக்குல்ல, இந்த யூரோப்பியன் கண்ட்ரிஸ், யூரோப்பியன் யூனியனில் இருக்கிற கண்ட்ரிஸ், அதுக்கு பேர் வந்து தோட்டம்னு சொல்லுதான். மீதி உலகம் இருக்குல்ல, அதுக்கு பேர் காடுன்னு சொல்லுதான். இது தோட்டம், இது ஃபாரஸ்ட்டுங்க தான். அப்போ அவனும் தோட்டம்னு தான் சொல்கிறான் பாருங்க.
Yes, Europe is a garden. We have built a garden. Everything works. It's the best combination of political freedom, economic prosperity, and social cohesion that the humankind has been able to build. There's three things together. And here Bruges is maybe the good representation of beautiful things, intellectual life, well-being. The rest of the world, and you know very well, Federica, is not exactly a garden. The rest of the world, most of the rest of the world is a jungle. And the jungle could invade the garden. And the gardeners should take care of it.
குரான் வந்து ஒரு நம்ம யூரோப்பை தான் தோட்டம், அது ரெண்டு தோட்டக்காரங்க இவங்க, ஒரு தோட்டம் இது, இன்னொரு தோட்டம் இதுங்கும்போது அவங்களே தங்களை தோட்டம்னு தான் சொல்லிக்கிறாங்க. நாங்கள் உருவாக்குனது தோட்டம். தோட்டம் இல்லைன்னா எல்லாமே சிஸ்டமேட்டிக்காக இருக்கும். இருக்க வேண்டிய இடத்துல பூச்செடி இருக்கும், இருக்க வேண்டிய இடத்துல பப்பாளி மரம் இருக்கும், எல்லாமே ஸ்ட்ரக்சராக இருக்கும். காடுலாம் அப்படி இருக்காது, கசா முசான் இருக்கும். அப்போ நீங்கள்லாம் கசா முசான்னு வாழ்கிறவங்க, நாங்கள் தோட்டமுங்கிறோம். அப்போ இதிலே கூடுதலாக இன்னொரு தகவல் என்ன, நாம் என்ன சொன்னோம், அந்த தோட்டம் வந்து அழியும், அல்ல அந்த தோட்டத்தை அழிப்பான்னு. அதில் என்ன வருது கஹஃபில்? தோட்டம் அழியும். எதன் மூலமாக அழியும்? இல்லை, அது எதில் அதில் அந்த அந்த இதில் வருது இல்லை, மெட்டீரியல் என்ன? நெருப்பு. நெருப்பு வந்து கருகிருச்சுண்டு. அப்போ போர் இன்னைக்கு வந்துச்சுன்னா என்ன வரும்? நெருப்பு. அதுவும் மேட்ச் ஆகுது பாருங்க. அவங்க தோட்டம்னு சொல்கிறதும் மேட்ச் ஆகுது, அது நெருப்பு மூலமாக தான் அந்த தோட்டம் கருகுங்கிறதும் மேட்ச் ஆகுது. அப்போ இன்னைக்கு நெருப்பு எதில் இருக்குது? அன்னைக்கு வந்து வில்லு அம்பு, இன்னைக்கு நெருப்பு தான் வந்து போர். அப்போ இன்னைக்கு அந்த யூரோப்புங்கிற அந்த தோட்டத்துக்கு நெருப்பு மூலமாக அழிவதற்கான அந்த பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறதும் காஹஃபுலேருந்து பெறக்கூடிய ஒரு ரெண்டாவது ஒரு மெசேஜ். அடுத்த ஒரு காலகட்டம் இது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மூசா நபியுடைய கிளிர் அலைஹிஸ்ஸலாமுடைய சம்பவம். அப்போ இங்கே என்ன மிஞ்சும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே குழப்பமாக இருக்கும். மூசா நபிக்கு என்னவா இருந்துச்சு? எதுவுமே புரியல. என்னடா இது, போட்டை அடித்து உடைக்கிறாங்க, போட்டு இந்த இடத்துல உடஞ்சிருக்கக்கூடாது, ஆனால் உடையுது. இந்த பையன் செத்துருக்கூடாது, சாகிறான். இந்த செவுரு கட்டி கொடுக்கக்கூடாது, இந்த இடத்துல செவுரு இவங்க கட்டி கொடுக்குறாங்க, ஒன்றுமே மேட்ச் ஆகலையே அப்படிங்கும்போது அல்லாஹ் சொல்கிறான், எல்லாமே மேட்ச் ஆகாத மாதிரி தெரியும், ஆனால் இதுக்கு பின்னாடி எல்லாம் என்னுடைய ஒரு பிளானிங் இருக்குது. உங்களுக்கு எல்லாமே தப்பாக தெரிஞ்சாலும் ஒரு விஷயம் கரெக்டாக புரிஞ்சுங்க, பின்னாடி நான் இருந்து இயக்கிறேன், இது நன்மைக்குன்னு மட்டும் விளங்கிக்கங்கிறேன். அப்போ இது எடுத்தீங்கன்னு வச்சுங்க, அந்த 80ஸ்க்கு அப்புறம் நடக்கிற அந்த காலத்தில் எடுத்து கல்ஃப் வாரு, ஆப்கான் வாரு, முஸ்லீம்கள் வேட்டையாடப்படுவது, பாலஸ்தீனில் அநியாயங்கள் அதிகமாகுவது, எங்கே சிரியாவில் கொல்லப்படுவது, யமனில் கொல்லப்படுவது, எல்லாமே நெகட்டிவ் நியூஸ் தான். ஏதாவது பாசிட்டிவ் இருக்கா இந்த ஒரு 20-30 வருஷத்தில் உம்மத்துக்கு? உம்மத்து இருந்த பொசிஷனை விட டவுன் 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 ஆகி போய் இனி மௌலானா மௌதூதி வந்து அவங்க நெஞ்சு நிமித்தி பிரச்சாரம் செஞ்சுட்டு இருந்த விஷயங்களே என்ன ஆகி போச்சு, அப்படியே ஓரஞ்சாரமாக நின்று பேசக்கூடிய அளவுக்கு சூழ்நிலை. இருக்கிற புக்கு பழைய பிரிண்டிங்கில் ஓடிட்டு இருக்குது, ரீபிரிண்ட் அடிக்கிற எண்ணமே இருக்கிற மாதிரியும் தெரியல. புது பிரிண்டிங்கே இந்த 10 வருஷத்துக்குள்ளே நடந்திருக்கான்னு எனக்கு தெரியல, எடுத்து பார்த்தா தெரியும். 22, 2020, 18 பிரிண்டிங் இருக்கான்னு தெரியல. அந்த அளவுக்கு இன்றைக்கி வந்து என்ன ஆகிப்போச்சு, சுச்சுவேஷன் பேக் ஃபுட் ஆயிடுச்சு. இப்போ இதில் நமக்கு என்ன ஆயிரும், நம்பிக்கை இழந்து போயிடும். இந்த இடத்துல எல்லாமே டவுன்ஃபாலாக போகும்போது என்ன ஆயிரும், வெறி பிடிச்சிரும். அதனால தான் தீவிரவாத இயக்கத்தில் போய் சேர்றான். ஏன் சேர்றான்? விரக்தி. யாரையுமே நம்ம எல்லாமே நெகட்டிவாக போயிட்டுருக்கு, போய் இப்படி வாழ்கிறதுக்கு அப்படி போயிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி அதில் தான் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் தான் பாருங்க தீவிரவாதமும் வளருது, தீவிரவாத இயக்கங்களும் நல்லா வேலை செய்கிறானுங்க. அவங்களுக்கு ஆட்களும் வந்து முஸ்லீம்கள்ட்ட இருந்தானே கிடைக்கிறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்பிக்கையின்மை.
எதுவுமே அவங்களுக்கு ஹோப் இல்லை, வழி நடத்துறதுக்கு ஒரு லீடர் இல்லை, ஒன்றுமே இல்லாத ஒரு சூழ்நிலையாக இப்படி இருக்குது. அப்படிங்கும்போது இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலை. ஆனால் அல்லாஹ் என்ன சொல்கிறான், வெயிட் பண்ணுங்க, இது காலம் ஒவ்வொன்றுக்கும் அது நிகழக்கூடிய ஒரு டைம் இருக்கும். தப்பாகவே எல்லாமே நடந்துட்டு இருந்தாலும், உம்மத்துக்கு சோதனைக்கு மேல் சோதனை வந்துக்கிட்டே இருந்தாலும் உங்களுக்கு ஒரு எழுச்சி நடக்கும். இந்தியாவிலே எடுத்துங்க, எல்லாம் பேக் ஃபுட்டில் போயிட்டோமா? 90ல் இருந்த முஸ்லீம்களுடைய அந்த பொசிஷன் இன்னைக்கு இருக்கா நம்மகிட்ட? பயந்து போயிருக்கோம் எல்லாரும். என்ன போயிருக்கோம், எல்லாம் பேக் ஃபுட்டில் போயிட்டோம். அது 98க்கு அப்புறம் சொல்லவே வேணாம். தமிழ்நாட்டில் இப்போ இன்றைக்கி நம்ம எல்லாமே யார்? உணவு தட்டு தான். விரும்பினவன் சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. யார் வேணாலும் அவங்களுக்கு பசி எடுத்தால் போதும். நம்மளை சாப்பிட்றதுக்குன்ட்டு எதுவுமே இன்றைக்கி வந்து என்ன இல்லை, தடை இல்லை. நம்மளை யாராவது பண்ணால் ஒன்றுமே கேட்கறதுக்கு நாதி இல்லைங்கிற பொசிஷன் தான் இன்றைக்கி என்ன இருக்குது, உலகம் பூராவும் இன்றைக்கி இருக்குது. இப்போ ஆனால் இந்த விஷயத்தில் அல்லாஹ் என்ன சொல்கிறான், மெசேஜ் என்ன டோட்டலாக கஹஃபுடைய அந்த மூசா நபியுடைய சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாமே அல்லாஹ்வுடைய திட்டப்படி நடக்குது. இது அல்லாஹ்வுடைய உத்தரவுகளை கொண்டு இந்த வேதனைகள் சோதனைகள் இதெல்லாமே வந்துட்டு இருக்கு. சைலண்ட்டாக இருங்க, நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் உங்களுடைய ஃபோக்கஸில் நீங்கள் இருங்க, உங்களுடைய தீனை பற்றி பிடிச்சிக்கிட்டு இருங்க அப்படிங்கிறது மெசேஜ். இப்போ அடுத்த கடைசியான போர்ஷன் துல்கர்னைனுடைய சம்பவம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 83வது வசனத்திலேருந்து இது அப்படியே தொடங்குது. இப்போ இந்த பொசிஷனில் வந்து அல்லாஹ் என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா, குகைவாசிகள் தொடங்குனது என்ன, குகைவாசிகள் தீனை சொன்னால் அடி உழுவுங்கிற அந்த ஒரு பலவீனமான சுச்சுவேஷனு, அதுக்கப்புறம் பேசக்கூடிய அளவுக்கு ஒரு ஃபேஸ் டு ஃபேஸ் நின்று பேசக்கூடிய அளவுக்கு ஒரு சுச்சுவேஷனு. இப்போ என்ன டாமினன்ட் பொசிஷனில் முஸ்லீம்கள் வந்துட்டாங்க. இப்போ இந்த இடத்துல என்ன, மூமின்கள் நல்லவர்கள் கையில் உலகமே வந்துருச்சு. இப்போ உலகத்துடைய தலைமைத்துவம் யார்கிட்ட வந்துருச்சு? இப்போ துல்கர்னைன் கிட்ட வந்துருச்சு. அப்போ இந்த சீக்வன்ஸ் படி பார்த்தாலும் அடுத்தது ஒரு நற்செய்தி ஒன்று காத்துட்டு இருக்குது. விரைவில் ஒரு நல்ல விஷயம், நல்ல செய்தி இந்த உம்மத்துக்கு காத்துட்டு இருக்குது. இந்த ஸ்டேஜ் பொறுத்த வரைக்கும், அதாவது குழப்பமான காலகட்டத்தை தாண்டி அடுத்த லெவல் என்ன வரப்போகுது, இந்த மேலாதிக்கம் எது வரப்போகுது, நல்லவர்களுடைய கையை மேலோங்க போகுதுங்கிறதும் அந்த சீக்வன்ஸில் இருக்கக்கூடிய படிப்பினை. இப்போ துல்கர்னைனுடைய அந்த சம்பவம் என்ன, அதில் இருக்கக்கூடிய படிப்பினைகள்லாம் பார்த்துருவோம். பார்த்துட்டு அந்த துல்கர்னைனுடைய லேட்டஸ்ட் வெர்ஷன் ஒன்று இருக்குது. இப்போ முதல்ல ஓல்டு வெர்ஷன் பார்த்துருவோம். முதல்ல அந்த சம்பவம் என்ன, அதுலேருந்து டைரக்ட் மெசேஜ் என்ன, ஒரு வகையான மெசேஜ் எடுத்துருவோம். ரெண்டாவது நவீன உலகத்துக்கு துல்கர்னைனுடைய இம்ப்ளிகேஷன் எப்படி ஃபிட் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். அப்போ இதுலேயும் வந்து அல்லாஹ் என்ன சொல்கிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மூமின்னு இந்த நிலையிலும் ஈமான விட மாட்டான். பலவீனமாக இருக்கான், சோத்துக்கே வழி இல்லை, வெளியே வந்தால் கொல்லப்பட்டுருவாங்கும் போது ஈமான உள்ள தோட்டக்காரனாக இருக்கான். அதுவும் என்ன பண்ணலாம், அந்த தோட்டக்காரனை பார்த்து மனசளவில் அவனுடைய அந்த ஐடியாலஜியை ஏற்றுக்கல, அதுக்கு அவன் சரணடைஞ்சு போகல, அதை வாயை பொளந்து அவன் பார்க்கல. அப்போ அவனுடைய அந்த ஈமானோட அந்த கண்ணியத்தோட அப்படியே கெத்தாக நிற்கிறான். அடுத்த பொசிஷன் என்ன, ஃபுல்லாக ஆட்சி அதிகாரம் வந்துருச்சு, ஃபுல் சக்தி வந்துருச்சு. இப்போ என்ன பண்ணலாம்? தறிகெட்டு தெரியல. அப்போ மூமின் எந்த நிலையிலும் மூமினா இருக்கணுங்கிறது அந்த மூணு ஸ்டேஜ்லையும், இப்படி இருந்தாலும் சரி, நீ இப்படி இருந்தாலும் சரி, கையில் அதிகாரம் வந்தாலும் சரி, அப்போ நீ ஓவரா ஆட்டம் போடக்கூடாது அப்படிங்கிறதும் இந்த இடத்துல வந்து நமக்கு என்ன பண்ணுறான் அல்லாஹ் வந்து படிப்பினையாக காட்டுறான்.